திறப்பிலே 5 நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, திறப்பிலே 5 நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். உலக அளவிலே பலவிதமான கொள்ளை நோய்கள் அவ்வப்போது பரவி தேசங்களை அச்சுறுத்தி வருகிறதை நாம் தொடர்ந்து கேள்விப்பட்டு வருகிறோம். கடந்த 2019ஆம் ஆண்டிலே கொரோனா தொற்று நோயினால் உலக தேசங்கள் முடங்கி போய் தற்போது வரையிலும் முழுவதும் மீண்டு வராத சூழ்நிலை இருக்கும் பொழுது, பொருளாதார ரீதியாக இன்னும் உயிர் பலிகள் என்று சொல்லி பார்க்கும் பொழுது மிகப்பெரிய பாதிப்பை தாக்கத்தை உலகளவில் உண்டு பண்ணின அந்த நோயின் தாக்கம் முற்றிலும் விடுபடாத சூழ்நிலையில் தற்போது ஜப்பானில் கடந்த செப்டம்பர் 22ஆம் தேதி முதல் இன்ஃப்ளூயன்சா வைரஸ் காய்ச்சலினால் உண்டாகிற பாதிப்புகள் அதிகரித்து 4030க்கும் அதிகமான பேர் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் இருக்கிறார்கள் என்று அங்குள்ள சுகாதார அமைச்சகம் தெரிவித்திருக்கிறது. மட்டுமல்ல, அக்டோபர் 3ஆம் தேதியிலிருந்து புதியதோர் நோய் பரவலையும் ஜப்பான் தேசமானது அறிவித்திருக்கிறது. அதன் அடிப்படையில் மிகப்பெரிய புதிய அளவிலே 957 பேருக்கும் அதிகமான பேர் அந்த குறிப்பிட்ட தொற்றினால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று கூறப்படுகிறது. 3000க்கும் அதிகமான மருத்துவமனைகளில் கடந்த ஞாயிற்றுக்கிழமை வரை 7 நாட்களிலே 4000க்கும் அதிகமான பேர் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்க ஒரு செய்தியாக ஜப்பான் டுடே செய்தி அறிக்கையில் கூறப்பட்டிருக்கிறது. ஆகவே என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, பரவு வருகிற இந்த தொற்று நோய் முற்றிலும் தடுத்து நிறுத்தப்பட, பிற தேசங்களுக்கு பரவாமல் இருக்க, இந்த நோயினுடைய தாக்கம் குறைக்கப்பட, உயிரிழப்புகள் பாதிப்புகள் நேரிடாதிருக்க கர்த்தர் மனமிறங்க, குழந்தைகளை அதிகமாக இது பாதிக்கிறது என்று கூறப்படுகிறது. இந்த நோயின் மூலக்கூறுகள் அழிக்கப்பட பாரத்தோடு ஜெபிப்போம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவை, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். ஆண்டவரே, ஆண்டவரே, ஜப்பான் தேசத்திலே தற்போது செப்டம்பர் 22ஆம் தேதி முதல் அதிக அளவிலே மக்களை பாதித்து வருகிற இன்ஃப்ளூயன்சா காய்ச்சல் நிமித்தமாக உண்டாயிருக்கிற பாதிப்புகளுக்காக நாங்கள் பாரத்தோடு ஜெபிக்கிறோம். ஆண்டவரே தகப்பனே, சில நாட்களுக்குள்ளாக ஆயிரக்கணக்கான பேர் பாதிக்கப்பட்டு மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்தியை எண்ணி பாரத்தோடு ஜெபிக்கிறோம். இது வேகமாக பரவி வருகிறதாக கூறப்படுகிற செய்தியை எண்ணி பாரத்தோடு ஜெபிக்கிறோம். குறிப்பாக ஒக்கினாவா மாகாணத்திலே இந்த பாதிப்பு அதிகமாக இருக்கிறது என்று கூறப்படுகிற செய்தியை உங்கள் பாதத்தில் வைக்கிறோம். பரவி வருகிற இந்த தொற்று காய்ச்சலுடைய மூலக்கூறுகள் அழிக்கப்பட, ஆண்டவரே, இந்த பாதிப்பினால் உண்டாகிற அழிவுகள் தடுத்து நிறுத்தப்பட ஆண்டவர் மருத்துவமனையில் இருக்கிற ஒவ்வொருவரும் சுகமடைய உம்முடைய தழும்புகளால் சுமாரும் சொன்ன வார்த்தையின்படியே பரிபூர்ண சுகத்தை நீங்க கொடுக்க ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஜனங்களுக்காக நீர் பரிதவிப்பீராக என்று ஜெபிக்கிறோம். உம்முடைய இரக்கத்திற்காக மன்றாடி ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உயிரிழப்புகளோ பாதிப்புகளோ தொடர்ந்து ஆண்டவர் நேரிடாதபடி இரக்கம் செய்ய உம்முடைய இரக்கத்திற்காக மன்றாடி ஜெபிக்கிறோம். உம்முடைய தழும்புள்ள கரத்தினால் தொட்டு சுகமாக்கி பரிபூர்ண சுகத்தை கட்டளையிடுங்க. இன்னும் இந்த நோய் பரவாமல் இருக்க உம்முடைய இரக்கத்திற்காக மன்றாடி ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.